Friends, இன்றைக்கி நம்ம வந்து தோசைக்கு தரமான ஒரு மட்டன் சாப்ஸ் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நல்லா ஸ்பைஸியாக செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் செய்யலாம், சரிங்களா? ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் கால் கிலோ அளவுக்கு மட்டன் சாப்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது மூணு பேருக்கு எப்படி செய்யலான்றதான் சொல்ல போகிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு விசில் வரையும் நம்ம இதை வேக வைக்கலாம். விசில் வந்து அடங்கினதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக வந்து சோம்பு, பட்டை, லவங்கம். இதை நல்லா வறுத்துட்டு இது கூட மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு இந்த சூட்டில் இருக்கும்போதே இதில் வந்து கொஞ்சமாக கசகசா சேர்த்துருங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு மூணு பல் வந்து முந்திரி, அரை கைப்பிடி வந்து வெங்காயம், அரை கைப்பிடி தக்காளி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிடுங்க. இப்போ அதே குக்கரில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலை, இப்போது கொஞ்சமாக நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வேணுன்றவங்க ஃபுல்லாகவே நான் சின்ன வெங்காயமே சேர்த்து வதக்கிக்கிறேன்னா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. ஒரு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இஞ்சி பூண்டு விழுதும் உப்பும் மட்டனில் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போது வேக வச்சுருந்த சாப்ஸை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம் டூ மினிட்ஸு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாயும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கிடுங்க. அப்புறமா அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி அதில் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி நான் வந்து ஒரு விசில் விட்றேன். குக்கர் பொறுத்து தாங்க விசில் வைக்கணும். டோட்டலாக நான் சிக்ஸ் விசில் வச்சு இதை எடுத்துட்டேன். பாருங்கள், இதை வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதிக்க விடுறேன். சுவையான மட்டன் சாப்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது த்ரீ மினிட்ஸ் வந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவிட்டு தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் டேஸ்ட் பண்ணலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.